Rub your hands, put it in your eyelids and open your eyes. Sri Gurubhyo Namaha. I have asked for this special meeting with all the girls of 9th, 10th, plus 1 and plus 2. I'll be posting this video social media also. I want to give a very, very important message to all of you. When I am speaking, I want your eyes to be fixed on me and not here and there, because this is a very, very important message I'm going to give it to you. I want you to understand that your parents send you to the school to study. தமிழ்லேயே பேசுகிறேன். உங்கள் எல்லாரையும் எந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், எந்த ஸ்கூலில் படித்தாலும், எந்த பேரண்ட்டாக இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும், உங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். நீங்கள் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி ப்ரொஃபஷனல் காலேஜில் போய் குவாலிஃபை பண்ணிக்கிட்டு நல்ல வேலையில் அமர்ந்து வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகணுன்றதுக்காகத்தான் அனுப்புகிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காகவோ, சேட் பண்ணுறதுக்காகவோ, விளையாடுறதுக்காகவோ, பொழுதுபோக்குக்காகவோ பள்ளிக்கூடத்துக்கு உங்களை அனுப்புறது கிடையாது. பார்க்குக்கு ஆஷன் போகும்போது விளையாடுறதுக்கு ஆஷன் போகிறாங்க, சினிமா தியேட்டருக்கு போகும்போது படம் பார்க்கறதுக்கு ஆஷன் போகிறாங்க, ஷாப்புக்கு போகும்போது ஷாப்பிங்க்கு ஆஷன் போகிறாங்க, ஹோட்டலுக்கு போகும்போது சாப்பிட ஆஷன் போகிறாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்பொழுது படிக்கத்தான் அனுப்புகிறாங்களே தவிர வேற எதுக்குமே இல்லை. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு வந்தாச்சுன்னா உங்கள் மனசில் என்ன இருக்கணும் அப்படின்னா, படிப்பு தவிர, விளையாட்டு தவிர, சுய முன்னேற்றம் தவிர, வாழ்க்கை தவிர வேற ஒன்றுமே உங்கள் மனசில் இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல, நீங்கள் வெளியில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, ரோட்டில் போகிறீங்க, பஸ்ஸில் இருக்கீங்க, ட்ரெயினில் இருக்கீங்க, பஜாரில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலுமே உங்கள் படிப்பை தவிர மனசில் வேறு ஒன்றுமே வரக்கூடாது. படிப்பு, உங்களுக்கு விளையாட்டில் ஏதாவது ஆர்வம் இருந்தால் அந்த விளையாட்டு, புஸ்தகம் படிக்கிறதுல உங்கள் ஆர்வம் இருந்தாலும் அந்த புக்ஸு. ஏன்னா இந்த வயசில் அது உங்களுக்கு தேவை. எந்தெந்த வயசில் என்னென்ன தேவையோ அதை மாத்திரம் நீங்கள் பண்ணிக்கணும்னா போகிறோம். ஒரு 2 வயசு குழந்தை தவழ்ந்து வருதுன்னா நீங்கள் தவழ்ந்து வந்தால் சரிப்பட்டு வராது. 9 இயர்ஸ் சைல்டு ஓடுற மாதிரி 2 வயசு குழந்தைய ஓட வைக்க முடியாது, ஓடக்கூடாது. ஸோ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறையா படிக்க முடியும், நிறைய மார்க் வாங்க முடியும். இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு வயசு என்ன, 13 வயசு, 14, 15 வயசு இருக்கும்.
டீனேஜ் சொல்லுவாங்க, விடலை பருவம் சொல்லுவாங்க. இந்த டீனேஜில் உங்களுடைய மனசை அலைய விட்டீங்களான்னா 25 வயசுல தெருவில் நிற்கணும். இது உங்களுக்கும் பொருந்தும், பாய்ஸ்க்கும் பொருந்தும். I'm going to have a separate session for the boys also. ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு பிரச்சனை வரும். 2 வயசு 1 வயசு இருக்க குழந்தைகளுக்கு அதுக்கு உண்டான பிரச்சனை வரும். பல்லு முளைக்கும், ஜுரம் வரும், கீழே விழும், எறும்பு பிடிக்கும், கடிக்கும், ஒவ்வொன்று அலறும். அதே மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு டீனேஜ் வரும்பொழுது உங்களுக்கு சில பிரச்சனை வரும். மன ரீதியாக, உடல் ரீதியாக, உணர்வுகள் ரீதியாக வரும். ஏன்னா நம்மெல்லாம் ஜட பொருள்கள் இல்லை, நம்மெல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ். நமக்கு உணர்வுகள் உண்டு. எப்படி பசி உணர்வோ, எப்படி தூக்கம் ஒரு உணர்வோ, எப்படி ஒரு கோபம் ஒரு உணர்வோ, எப்படி வெறுப்பு ஒரு உணர்வோ, அதே போன்று பல உணர்வுகளும் உங்களுக்கு வரும். இந்த உணர்வுகள் எதை பொறுத்து வரும் அப்படின்னா உங்க ஐம்புலன்கள் மூலமாக வரும். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தமிழ்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். ஐம்புலன்கள்ல ஒரு புலன் வாய், நாக்கு. நாக்கு என்ன சொல்லும்? சுவையான உணர்வு சாப்பிடுன்னு சொல்லும். சுவையான உணர்வு, உங்களுக்கு பிடிச்சமான உணர்வு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல பாட்டை கேட்கணும்னு நீங்கள் கேட்டீங்களான்னா காது மூலமாக அந்த நல்ல பாட்டு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், தப்பு கிடையாது. ஒரு மல்லிகைப்பூ இருக்குது, இல்லை ஒரு சென்ட் இருக்குது, ஒரு சந்தனம் இருக்கிறது, அதை நுகர்ந்தீங்களான்னா அந்த மனம் உங்களுக்கு மனதுக்கு ஒரு இனிமையை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், தப்பே கிடையாது. அப்போ கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், நல்ல ஒரு பார்க்குக்கு போகிறோம், ஒரு ஊட்டிக்கு போகிறோம், இல்லை ஏதோ ஒரு திருவிழா பார்க்க போகிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு மாஸ்க்கு போகிறோம், ஒரு தொழுகைக்கு போகிறோம். கண்ணால் பார்த்து சந்தோஷப்படுறதில் தவறே கிடையாது. உடலை நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம், நல்ல குளிர்காலத்தில் ஒரு ஸ்வெட்டரை போட்டுக்கிறோம், அந்த உடல் சந்தோஷப்படுது, தப்பு கிடையாது. ஐம்புலன்களை பற்றி நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த ஐம்புலனுக்கு மேலே ஆறாவது புலன் புத்தின்னு ஒன்று இருக்கு. அது சொல்லும், இதை சாப்பிடாத, இதை பார்க்காத, இதை கேட்காத, இதை நுகராத, இந்த உடல் உணர்வு உனக்கு வாண்டாம் அப்படின்னு சொல்லும். அதை நீங்க கேட்கணும். அப்போ இது தப்பு, இது ரைட்டு, இதை பேசலாம், இதை பேசக்கூடாது, இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது என்று உனக்கு மனசு சொல்லும், புத்தி சொல்லும். அதை நீங்க கேளுங்க. யாரு புத்தின்னா உங்க அப்பா அம்மா தான் புத்தி, உங்க ஆசிரியர்கள் புத்தி, நீங்க படிக்கிற புத்தகங்கள் புத்தி, எக்ஸ்பீரியன்ஸ் புத்தி. ஒரு சூடான பொருளை தொடுற, சுடுது, புத்தி சொல்லும், அடுத்த முறை அதை தொடாத. ஏதோ ஒன்று கேட்குற, புத்தி சொல்லும், அதை கேட்காத, வேண்டாம்.
கேட்கணும். இல்லை உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க. இந்த ஐம்புலன்கள் இல்லை இந்த ஏஜ்லன்னா கண்டிப்பாக லைஃப் உங்களுக்கு கிடையாது, இழந்துடுவீங்க லைஃப். இந்த பிராயத்தில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு தான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன் இன்னைக்கு. இந்த வயசுல போய் காதல் லவ்னு மாட்டினீங்களா லைஃப்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? வாழ்க்கை என்ன தெரியுமா உங்களுக்கு? படிப்புன்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதுன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு மாதத்திற்கு எவ்வளவு சம்பளம் இருந்தா வாழ்க்கையை நடத்த முடியுமான்னு உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? மாதம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னா எவ்வளவு படிச்சிருக்கணும் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. இந்த அறியாமை காரணமாக சிலந்தி வலையில போய் நம்ம மாட்டிப்போம். உங்களுக்கு தான் தெரியும் சிலந்தி வலைன்னுட்டு. அந்த சிலந்திக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு வலை பின்னி வச்சிருக்கோம். அது அதனுடைய நேச்சர். ஒரு புத்திசாலி கொசுவோ புத்திசாலி ஈயோ இருந்ததுன்னா சிலந்தி வலைன்னு ஒதுங்கிடணும். உள்ள போய் மாட்டிதானா மாட்டினது தான். அடுத்த முறை ஏதாவது ஒரு சிலந்தி வலை இருந்தால் அதை பிடிச்சி இழுத்து பாருங்க. நீங்க விட்டா கூட அந்த சிலந்தி உணவு விடாது. உதறி பாரு, பின்னாலே வரும். இந்த வயசுல போய் நீங்க இதுல என்ன மாட்டினீங்களான்னா you will lose your life. இது உங்களை பிளேம் பண்ண முடியாது. ஏனென்றால் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ நம்ம உடல்ல சுரக்கக்கூடிய சில ஹார்மோன் கெமிக்கல் காரணமாகவோ அந்த எண்ணங்கள் எல்லாம் வரும். ஒரு ஹோட்டல்ல போகும்போது சலைவா சுரக்கல, அப்படித்தான் இது கூட. இன்னைக்கு என்ன இருக்கு? ரோட்ல போறீங்க, விரசமான அட்வர்டைஸ்மெண்ட்டு, டெலிவிஷன் ஆன் பண்றீங்க, வீட்டில் பெரியவங்க பார்க்குறோம், நீ உட்காந்து பார்க்குற, என்ன வார்த்தைகள் அங்கே இருக்கு, எது போன்ற வாழ்க்கையை சித்தரிக்கிறாங்க, அதை போய் பார்த்தீங்கன்னா எதை பார்க்குறீங்களோ அதுதான் உங்க புத்தி. யதா திருஷ்டி ததா புத்தி, யதா ஸ்ருதம் ததா புத்தி. எது காதல உழுதோ அதுதான் புத்தி உனக்கு. உங்களுக்கு தைரியம் இருந்ததானால் உங்க ஸ்மார்ட் போனை உங்க கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடு. உனக்கு தைரியம் இருந்ததானா உன் ஸ்மார்ட் போனை உங்க அப்பா கிட்ட கொடு, அம்மாட்ட கொடு, பாஸ்வேர்டை கொடு, பார்க்கட்டும். இந்த போனை I can give it Radha madam, I can tell my password, she can go through that. Radha madam will give her telephone to me, no password, nothing. ஏன்னா அவங்களுக்கு தெரியாம ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரியாம அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு போனை வந்த உடனே ஓடுறீங்கன்னா என்ன ஓடுற? ஏதானா ஒரு போனு தானே மறைக்கிறீங்க, ஏன் மறைக்கிற?
Let's be very very clear about it. நீங்க இந்த வயசுல நிறைய சிலந்தி வலைகள் இருக்கு. வீட்டை விட்டு புறப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்து பள்ளிக்கூடத்துல வீட்டுக்கு போகும்போது பஸ்ஸில், ரயில்ல, கடைகள்ல, சமுதாயத்துல எவ்வளவோ சிலந்தி வலைகள் இருக்கிறது. மாட்டிக்கிறீங்களா? ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நீங்க. நானும் உங்க ஏஜ் பாஸ் பண்ணி வந்தவங்க, நாங்கள் எல்லாருமே நாங்கள் உங்க ஏஜ் பாஸ் பண்ணி வந்தவங்க தான். நாங்கள் அப்படியே இதே வயசுல வரல. ஆனால் நாங்கள் உங்க வயசுல இருக்கும்போது சமுதாயம் நல்ல சமுதாயமாக இருந்தது. நல்லதையே பேசினாங்க, நல்லதையே காண்பித்தார்கள். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. எரியற வீட்டை பிடுங்கினது லாபம்ன்ற அளவுல ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள்லாம் பகடக்காயாக பயன்படுத்தப்படுகிறீர்கள். You're all pawn in the game. சில விஷயங்கள் உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம நீங்க பண்றீங்க. அந்த விஷயங்கள் உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு தூரம் டிரைவ் பண்ணணும், எவ்வளவு பஸ்ஸில் போகணும், எத்தனை பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும், எத்தனை மேனேஜர் திட்டலை வாங்கிக்கணும், எத்தனை கஸ்டமருடைய திட்டம் வாங்கிக்கணும், எவ்வளோ கடன் வாங்கணும், எவ்வளோ வட்டி கட்டணும், உங்க பள்ளிக்கூடத்தில் உங்களை எல்லாம் அனுப்புறதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நாளைக்கு ஒரு 15, 16, 18 வயசுல மார்க் வாங்காம அவங்க சொந்தக்காரங்கள்லாம் இன்னும் உன் பொண்ணுக்கு உன் பையனுக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு கேட்குறாங்களே, எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? 5 சப்ஜெக்ட்ல ஒரு சப்ஜெக்ட் 2 சப்ஜெக்ட்ல குறைவான மார்க் வாங்கி ஃபெயில் ஆகும்போது அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அவன் பதில் சொல்லணுமே, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜில் சீட்டு கிடைக்காம இருக்கும்போது எந்த அளவுக்கு துடிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் என்ன காரணம்? நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள், நம்ம செய்ய மறுக்கும் சில செயல்கள் இந்த நேரத்துக்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா அது நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா உங்களுக்கு? குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு. போட்டுட்டு வெட்கம் இல்லாம குடிக்கிறாங்கன்னா அந்த நேரத்துல அவங்க அனுபவிக்கக்கூடிய அந்த சுகத்திற்காக குடிக்கிறார்கள். Cigarette smoking is injurious to health, will cause cancer, science சொல்லுது இல்லையா? இருந்தாலும் ஊதுறாங்கன்னா அந்த நேரத்தில் அவனுக்கு இழுக்க இழுக்க இன்பம் இறுதி வரையும் போடுறாங்க. புத்தி வேண்டாம். இப்ப நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுடைய விளைவுகளை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். ஒரு சுடிதாரை வாங்க முடியுமா உங்களால? நீங்களா டிசைட் பண்ணி? ஒரு பேனாவை வாங்க முடியுமா உங்களால டிசைட் பண்ணி? பார்த்து பார்த்து வாங்கல உங்க அப்பா அம்மா உங்களுக்கு. உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி தன்னுடைய நாக்கில் வச்சு சுவைத்து உங்களுக்கு உங்க அம்மா ஊட்டல. வெளியில போகும்பொழுது என் பொண்ணுக்கு என்ன பிடிக்கும், என் பையனுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து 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 வாங்கல உங்க அப்பா அம்மா. அவங்களுக்கு தெரியாது உங்களுக்கு என்ன பண்ணணும் எப்ப பண்ணணும்ட்டு. அவங்கள விட அவங்களுக்கு மூளை அதிகமா?
இந்த நேரத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு வாழ்க்கை என்ன போகும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒழுங்கா படிச்சுட்டு இருப்போம், ஏதோ ஒன்று வரும், மனசுல வரும். ஒருத்தரை பார்த்தா ஒரு மீசை நமக்கு பிடிக்கும், ஒரு கிராப்பு நமக்கு பிடிக்கும், இப்படி வச்சுட்டு இருப்பான், அப்படியே மயங்கிடுவோம். இந்த வயசுல பார்க்க வேண்டிய வேலையா அதெல்லாம்? அந்தந்த காலகட்டத்தில் நீங்க ஒழுங்கா படிச்சு நிறைய மார்க் வாங்கி இன்ஜினியரிங்கோ மெடிக்கலோ ஐஏஎஸோ நல்லபடியாக செட்டில் ஆகி உங்களுக்கு ஒரு 23 24 வயசு வரும்போது எத்தனையோ பேர்களை உங்களை விட படிச்சவங்களெல்லாம் இங்கே பார்ப்பீங்க, அழகானவர்கள் பார்ப்பீங்க, நன்றாக பேச்சு திறமை இருக்கிறவங்களை பார்ப்பீங்க, நல்ல குணத்தோடு இருக்க பார்ப்பீங்க. அப்போ செய்ய வேண்டிய வேலையை ஸ்கூல்ல பண்ணீங்களன்னா, in fact I wanted to address you all these days on this. This is not love, please understand, this is infatuation. Infatuation வேறு, லவ் வேறு. லவ் என்பது அதற்காக நான் எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண தயாரா இருக்கேன்ற ஒரு மனநிலை. You can love your country, you can love your religion, you can love your God, you can love your book, you can love your hobby, you can love your mother, you can love your father, you can love your friend. Love is different. Please understand my dear children. என்ன ஆகும்னு சொல்றேன் கேளுங்க. இது மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் உங்க மனசுல வந்தாச்சுன்னா வைரஸ் ஆட்டம் உங்களை அப்படியே ஆட்கொண்டு விடும், சிலந்தி வலையில மாட்டிக்கிற மாதிரி. அப்போ புக்கை திறக்கும் போதெல்லாம் அந்த ஞாபகம் வரும், கிளாஸ்ல அந்த ஞாபகம் வரும். மனதுல ஒரு நேரத்துல ஒரு எண்ணம் தான் இருக்க முடியும். Please understand the simple psychology. இந்த போன்ல ஒரு சிம் கார்டு தான் இருக்க முடியும். இந்த பர்டிகுலர் போன்ல அந்த சிம் கார்டு எடுத்தால் தான் இன்னொரு சிம் கார்டு போட முடியும். சில போன்ல 2 சிம் கார்டு போடலாம், ஏன்னா இந்த போன்ல ஒரு சிம் கார்டு தான் போட முடியும். அதே மாதிரி உங்க மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான் ஒரு நேரத்தில் இருக்க முடியும். Please understand. இப்போ இந்த சேர் இருக்குன்னா அதுல ஒருத்தர் தான் உட்கார முடியும். அந்த ஒருவர் உட்கார சேர்ல ஒருத்தர் உட்காருன்னா அவரை எழுந்து போனப்போ தான் உட்கார முடியும். அதே போன்று தான் உங்க மனசு கூட. உங்க மனசுல படிப்பை பத்தி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஞாபகம் வராருன்னா படிப்பு வெளியில போயிடும். அப்ப மறுபடியும் அந்த படிப்பை கொண்டு வரதுக்கு முடியாது. ஏன்னா உங்களுக்கு மனசெல்லாம் அதையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. படிப்பு தவிர உங்க மனசுல ஏதான வந்துச்சானா படிப்பு ஏறாது. சரி, இந்த வயசுல எல்லாத்தையும் விட்டுறீங்க, 10th குறைவான மார்க் வாங்குறீங்க, +2 பாஸே பண்ணலை, ஏன் மனசுல படிப்பு இல்லை? ஏன்னா நினைவுகள்லாம் எதுலையோ போயிடுச்சு. அப்போ நீங்க கிராஜுவேட் படிக்க முடியாது, மேலே வாழ்க்கையில் வர முடியாது. உங்க குவாலிஃபிகேஷன்னா 12th fail. யார் உங்களை கல்யாணம் கட்டிப்பாங்க? இந்த ஓப்பனாக கேட்குறேன் உங்களை. அப்படின்னா பெற்றோர்கள் பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை வளர்த்து படிக்க வைத்து நல்ல நிலைக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது தானே அவங்கெல்லாம் இருக்காங்க.
அப்போ உங்களை யாரு லைக் பண்ண போறாங்க? அதே மாதிரி ஒரு பையன் இருக்கான், இஷ்டத்துக்கு சுத்துறான், இந்த நேரத்தில் சந்தோஷமா இருக்கும். நாளைக்கு நீ படிக்கல, +2 ஃபெயிலு, எந்த பொண்ணு நீ உன்னை கல்யாணம் பண்ணிப்பா? நான் ஓப்பனாக பேசுறேன், நான் பேசுறது மொத்தம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஏனென்றால் நான் எந்த காலகட்டத்தில் இதை பற்றி பேசணுன்ட்டு உலகத்துக்கே நான் தெரியப்படுத்த நான் ரெடி. உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த 13, 14, 15, 16, 17, 18, 19. ஸோ இந்த 6-7 வருஷத்துல உங்களை இழந்தீர்களானால் உங்களையே இழந்துறீங்கன்னு அர்த்தம். உங்க அப்பா உனக்கு டெலிஃபோன் வாங்கி கொடுக்க மாட்டான், அந்த ஆள் வாங்கி கொடுப்பான் உனக்கு. அந்த மாமா, அந்த அங்கிள், அந்த அண்ணா, அந்த அண்ணா கண்ணெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்க ஒன்று கூட பிறந்தாங்களா அவங்க தான் உங்க அண்ணா. உங்க பெரியம்மா பையன், உங்க சித்தப்பா பையன், அவங்க தான் அண்ணா. உங்களை புகழுறவங்கெல்லாம் எதுக்காக புகழறாங்க? உங்க அப்பா அம்மா புகழறாங்க, உங்க டீச்சர் புகழறாங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கேர்ள்ஸை கேர்ள்ஸா புகழறாங்க, பாய்ஸை பாய்ஸை புகழ்ந்துக்கிறாங்க. அது வேறு புகழுதல். My dear girls, you're all like my grandchildren. என்னுடைய பேத்தி தப்பு பண்ணா எவ்வளவு கஷ்டப்படுவனோ அவ்வளவு கஷ்டப்படுறேன் நீங்க தப்பு பண்ணும்பொழுது. இது எல்லாருக்கும் பொருந்தும். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு டீச்சர்களுக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் மேரேஜ் ஆகி குழந்தைகள் இருக்காங்க, சில பேருக்கு பேத்தி பேரங்கள்லாம் இருக்காங்க. உங்களை போல குழந்தைகளை நாங்கள் ஆயிரம் ஆயிரம் குழந்தைகளை பார்த்தாச்சு. ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் இருந்திருக்கலாம், 3 குழந்தைகள் இருந்திருக்கலாம். இவங்கெல்லாம் 40 வருஷம் 50 வருஷத்துல ஒரு வருஷத்துக்கு 2000 குழந்தைகள், 40 வருஷத்துல எத்தனை குழந்தைகள் நாங்கள் பார்த்துருப்போம்? எத்தனை பேர் ப்ரீகேஜியில் சேர்ந்து இன்றைக்கு படித்து முன்னுக்கு வந்து டாக்டர் ஆகி ஐஏஎஸ் ஆகி ஐபிஎஸ் ஆகி குழந்தைகளை கொண்டு சேர்க்கிறாங்க ஸ்கூல்ல. அவங்க வளர்ந்த விதங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் சொன்ன வார்த்தை கேட்காம படிக்காம ஊரு சுத்தி எதிர்மறையான எண்ணங்களையே வளர்த்து இன்னைக்கு வந்து ஐயானுக்கு தானே வேலை வாங்கி கொடு, ஒரு பியூன் வேலை வாங்கி கொடு. So I want to make one thing very very clear. என்ன நீ ப்ளீஸ் பண்ண வேண்டாம், உங்க அப்பா அம்மாவுக்கு பயப்பட வேண்டாம், உங்க டீச்சர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன் வாழ்க்கையை பத்தி பயப்படுங்க. இந்த ரோட்ல இந்த ரேட்ல நான் போனேன்னா நான் என்ன தூக்கி எறியப்படுவோம். எப்படி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கப்பை தூக்கி போடுறாங்களோ உங்களை தூக்கி போடுவாங்க ஜனங்கள். ஒரு கண்ட்ரோலுக்கு வாங்க, மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க. அடுத்த வாரத்தில் I will have a separate session for you on time management, goal setting. உங்க வாழ்க்கையில் என்ன ஆக விரும்புறீங்க? இங்க இல்லைன்னு எப்போ, எங்க இப்ப இல்லைன்னு எப்போ? I want all the teachers to watch these children. அறியாமை காரணமாக தப்பு பண்றாங்க. Don't do that mistake. உங்க மொபைல் போனை வாங்கி வச்சா சரி போயிடுமா?
சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமா? உடனே மொபைல் ஃபோன் வாங்கி கொடுப்பாரு, உடனே சிம் கார்டை வாங்கி கொடுப்பாங்க. அந்த சிம் கார்டு எடுத்து நீங்கள் வந்து சிம் கார்டு போட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு வரும்போது மறைச்சிக்கலாம். அந்த ஃபோனை யாருக்குமே தெரியாம மறைச்சி மறைச்சி வைக்கலாம். யாரம்மா ஏமாத்துறோம்? நம்மளையே ஏமாத்திக்கிறோம். அண்ணாந்து பார்த்து துப்பினா யார் பேர்ல வரும் அந்த எச்சல்? So my dear children, please understand, don't lose yourself. அந்த ஏஜ் வரும், அந்த புத்தின்றது வரும். அப்போ yes, you're all ready for anything that you want in life. அந்த வயசுல கூட தப்பு பண்ணக்கூடாது. நிறைய பேர் தெரியாதனமா அந்த இதை வாங்கிட்டேன், தெரியாதனமா அந்த இடத்த வாங்கிட்டேன், தெரியாதனமா அந்த பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன், நான் பணத்தை இழந்துட்டேன். நம்ம பாரதிய கலாச்சாரம், நம்ம தமிழர் பண்பாடு பார்க்கும் பொழுது காதல் மட்டும் அல்ல, படிப்பு. எந்த அளவில் அவங்க அம்மா அவங்க அப்பா ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. தலைபாரி பூசூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை கடிகாரம் ஓடுமுன் ஓடு, காலையில் எழுந்தோன்னு ஓடி வருவானா படிக்கிறதுக்கு. அது எப்படி டியூஷன் சென்டர்ல போய் கெட்டு போறீங்க, ரோட்ல கெட்டு போறீங்க, பஸ்ஸில் கெட்டு போறீங்க, சிம் கார்டு எஸ்எம்எஸ் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்றதுக்கு. ஒரு இன்ஸ்டாகிராம், ஒரு ஃபேஸ்புக்கு. உங்களுக்கு தெரியுமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சுட்டு நான் பாஸ் பண்றவங்க எல்லாருக்கும் பாருங்க. அது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சுன்னு அவங்க போட்டோவை கேப்சர் பண்ணி நீ என்னென்னலாம் சொல்லக்கூடாதோ எல்லாம் சொல்றதுக்கு அப்படியே எனக்கு பேசுற மாதிரி இருக்கும். எத்தனையோ கேஸ் நாங்கள் ஹேண்டில் பண்ணியாச்சு. கணத்துல உழுந்தவங்களை தூக்கி வெளில உட்கார வச்சு இன்றைக்கு அவங்க நல்ல நிலைமையில இருக்கிறத நாங்கள் கண் கூடாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த நேரத்துல உங்களுக்கு பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் தவறுன்னு தெரியாது. ஏன்னா இது மாதிரி சொல்றதுக்கு ஆள் நிறைய பேருக்கு இருக்க மாட்டாங்க. அம்மா அப்பாட்ட மறைக்காதீங்க, அண்ணங்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் மறைக்காதீங்க, டீச்சர்கிட்ட மறைக்காதீங்க. ஏதாவது ஒரு பையன் வந்து I love யூன்னு சொன்னா கூட no my dear friend, this is not the time என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி ஒரு பாய் இருக்கான், ஒரு கேர்ள் வந்து I love you சொல்றான்னா no my dear friend, this is not the age for that சொல்லக்கூடிய மனப்பக்குவம் இருந்தானா உங்களுக்கு அந்த கவசம் வந்து விட்டது என்று அர்த்தம். We are all worried. Education இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய கவலை எங்களுக்கு இருக்கு. என்ன, உங்களை எப்படியா படிக்க வைப்பது, உங்க மார்க் வாங்க வைக்கப்படுது எப்படி, மனசை சிதற ஓட்டுறதுக்கு ஆயிரம் சக்திகள் இருக்கு, உங்களை எப்படி இங்க உட்கார வைக்கிறது, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா அவங்கெல்லாம்? உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? கல்வியாளர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இது பொறுப்பற்றவர்கள், படிப்பு ஏறாதவர்கள், school drop out, college drop out, ட்ரக்குக்கு அடிமையானவர்கள், மருந்துக்கு அடிமையானவர்கள், திசை தெரியாத காத்தாடிகள் எல்லாம் உங்களை கவருவதற்கு ரெடியாக இருக்காங்க. Never ever become a victim. தினம் கேட்டுக்கோ, மனசுல கேளு, நீ உன் மனசை கேட்டுக்கோ, நான் பண்றது நியாயமானு கேளு. தப்பு பண்ணும் போதெல்லாம் உங்க அப்பா அம்மா ஃபேஸை ஞாபகம் வச்சுக்கோ. தப்பு பண்ணும் போதெல்லாம் இது அப்பா அம்மாவுக்கு பிடிக்குமான்னு கேளு. உன் மனசு உன்னை காப்பாற்றும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அன்னைக்கு ராத்திரி படிக்கிறதுக்கு முன்னாடி நீ செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சியா, செய்யக்கூடாதெல்லாம் செய்யாம இருந்தியா? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும். மனசாட்சி தினம் கண்ணாடி முன்னாடி நில்லு. ராத்திரி சாயங்காலம் போய் படுக்க போறதுக்கு முன்னாடி நான் எனக்கு உண்மையாக இருந்தேனா, என்னுடைய வாழ்க்கைக்காக நான் ஏதாவது செஞ்சேனா, இல்லை வாழ்க்கை திசை திருப்பதற்காக ஏதாவது தவறு செய்தானா, நேற்றை விட இன்றைக்கு நான் நலமாக இருக்கிறேனா, இன்றைக்கு விட நாளைக்கு நான் பெட்டரா இருப்பேனா, இந்த எண்ண ஓட்டங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களால் முடியும். பாருங்க, ஐஐடியோ நீட்டோ நிறைய மார்க் வாங்குறதோ ஒன்றுமே இல்லை. நாம தான் அதை பூதாகரமாக ஐயரை பேனாக்கி பேரை பெருமாளாக்கி நாம தான் அப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஒரே புக்கு ஒரு வருஷத்துல 300 பக்கம் உங்களால் படிக்க முடியாதா? முடியும். என்ன அந்த ஃபோக்கஸ் உங்களுக்கு இல்லை. நிறைய கூட்டு பேசும். நான் ஏற்கனவே முதல் மீட்டிங்கில் வரும்போதே சொன்னேன், முதல்ல உங்களை கூட்டு பேசுவேன், அப்புறம் பெற்றோர்களை கூட்டு பேசுவேன், அப்போ உங்க ரெண்டு பேரையும் கூட்டு பேசுவேன், அதுக்கப்புறம் யாரோடவே பேச மாட்டேன். எங்களுக்கு தேவையான நாங்கள் பண்ணிட்டு போவோம். That's reason I called you. Sit straight. You want to say something? Close your eyes. 3 times Om. Rub your hands. Place it on eyelids. Open your eyes. All the best. Those who want to stay for the Pattimandram can stay. 10th and plus 2 and plus 1 can leave. Thank you.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 95662 05555. Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170. Vishwaksena Arts and Science College for Women, 86680 56635. Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Thiruvallur.